நமஸ்காரம். Thiruvempavai பதினைந்தாவது பதிகம். ஓரொருகால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொருகால் வாயோவாள் சித்தங்களி கூற நீரொருகால் ஒருவா நெடுந்தாரை கண்பணிப்ப பாரொருகால் வந்தனையால் விண்ணோரை தான் பணியால் பேரரையங்கிங்கனே பித்தொருவர் ராமாரும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகத்தால் வாருருவ பூம்புலையீர் வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புணலாய் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். விளக்கம். கச்சணிந்த அழகிய அணியுடன் கூடிய கொங்கைகளை உடையீர். ஒவ்வொரு சமயத்தில் எம்பெருமான் என்று சொல்லி வந்து இப்பொழுது நம் இறைவனது பெருமையை ஒரு காலும் வாயினால் கூறுதலை நீங்காதவளாகிய இவள் மனம் மகிழ்ச்சி மிக விழிக்கலகின்றிருக்கும். ஒரு பொழுதும் நீங்காத நீரின் நீண்ட தாரைகள் ஒழுக பூமியின் மேல் ஒரு முறையே விழுந்து எழாது வணங்குவாள். பிற தேவரை தான் வணங்க மாட்டாள். பெரிய தலைவனாகிய இறைவன் பொருட்டு ஒருவர் பித்தராகுமாறு இவ்வாறோ இவ்வாறு பிறரை அடிமை கொள்ளும் ஞான உருவினர் யார் ஒருவரோ அவருடைய திருவடியை நாம் வாயார பாடி புகழ்ந்து அழகிய தோற்றமுடைய மலர்கள் நிறைந்த நீரில் நீர் குதித்து ஆடுவீராக என்பது மேற்கண்ட பதிகத்தின் விளக்கமாகும். மீண்டும் ஒரு முறை இந்த பதிகத்தை சேர்ந்து சேவிப்போமா? ஓரொருகால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொருகால் வாயோன் வாழ் சித்தங்களில் கூற நீரொருகால் ஒருவா நெடுந்தாரை கண்பணிப்ப பாரொருகால் வந்தனையால் விண்ணோரை தாழ்பணியால் பேரரையன் கிங்கனே பித்தொருவர் ராமாரும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகத்தால் வாருருவ பூன்முலையிர் வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புணலாய் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். நன்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.